வணக்கம். TNPSCயில் பகுதி ஆல 7th standard new book plus old book நூல் நூலாசிரியர் பற்றி ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நியூ புக் பார்க்கலாம். எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர். எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர். ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயண கவி. ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயண கவி. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் மு. வரதராசனார். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் மு. வரதராசனார். காடு சுரதா. காடு சுரதா. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் ராஜ மார்த்தாண்டன். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் ராஜ மார்த்தாண்டம். புலி தாங்கிய குகை காவர் பெண்டு. புலி தாங்கிய குகை காவர் பெண்டு. பஞ்சை வளம் நா வனமாலை. பஞ்சை வளம் நா வனமாலை. தேசிய காத்த செம்மல் முத்துராமலிங்க தேவர். தேசியம் காத்த செம்மல் முத்துராமலிங்க தேவர். கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார். கலங்கரை விளக்கம் கடியலூர் உருத்திர கண்ணனார். கலங்கரை விளக்கம் கடியலூர் உருத்திர கண்ணனார். இன்பத்தமிழ் கல்வி பாரதிதாசன். இன்பத்தமிழ் கல்வி பாரதிதாசன். அழியாச் செல்வம் நாலடியார். அழியாச் செல்வம் நாலடியார். ஒரு வேண்டுகோள் தேனரசன். ஒரு வேண்டுகோள் தேனரசன். கீரை பாத்திரமும் குதிரையும் காளமேக புலவர். கீரை பாத்திரமும் குதிரையும் காளமேக புலவர். மலையருவி கி. வா. ஜெகநாதன். மலையருவி கி. வா. ஜெகநாதன். மலைப்பொழிவு கண்ணதாசன். மலைப்பொழிவு கண்ணதாசன். தன்னை அறிதல் சே. பிருந்தா. தன்னை அறிதல் சே. பிருந்தா. கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். பயணம் பாவண்ணன். பயணம் பாவண்ணன். 7th standard old புக்கில் இருக்கிற நூலும் நூலாசிரியரும். பொதுமை வேட்டல் திருவி கல்யாண சுந்தரம். பொதுமை வேட்டல் திருவி கல்யாண சுந்தரம். முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். திருக்கடுகம் நல்லாதனார். திருக்கடிகம் நல்லாதனார். இரட்டொரு மொழிதல் காளமேக புலவர். இரட்டொரு மொழிதல் காளமேக புலவர். கல்விக்கு எல்லையில்லை ஔவையார். கல்விக்கு எல்லையில்லை ஔவையார். திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபர். திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபர். மெய்ப்பொருள் கல்வி ஏர்முனை மெய்ப்பொருள் கல்வி வாணிதாசன். மெய்ப்பொருள் கல்வி வாணிதாசன். ஏர்முனை மருதகாசி. ஏர்முனை மருதகாசி. பொங்கல் வழிபாடு நா. பிச்சமூர்த்தி. பொங்கல் வழிபாடு நா. பிச்சமூர்த்தி. அம்மானை சுவாமிநாத தேசிகர். அம்மானை சுவாமிநாத தேசிகர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். எங்கள் தமிழ் பாரதிதாசன். எங்கள் தமிழ் பாரதிதாசன். உயர்வின் சிறப்பு கம்பர். உயர்வின் சிறப்பு கம்பர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.